மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சார் எல்லா ராசிகளை விட குடும்பத்திற்காகவும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகவும் அதிகமாக போரா போராடக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். சார் என்ன சார் போராட்டம், மற்ற ராசிக்காரர்களை விடவா சார் போராடுறோம்? ஆனால் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், போராட்டங்கள்லாம் இருந்திருக்கு. ஆனால் அந்த போராட்டத்துக்கு ஏதோ ஒரு வெற்றின்னு ஒன்று இருக்கணும்ல, அந்த வெற்றி வந்து இன்னும் பார்க்கவே இல்லையே சார் அப்படிங்கிறவங்க இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றியை நீங்கள் கட்டாயம் காண்பீர்கள். சார் இதில் என்ன சார் வெற்றி? வாழ்க்கையில் கடன் இல்லாமல் வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளோட வாழ்க்கை தானே சார் வேணும். குடும்ப வம்சாவளியாக வளர்ந்து வரணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், இதுதானே சார் எல்லாரும் நினைப்பாங்க. இது கட்டாயம் நடக்கும் சார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சில கஷ்டங்களை முன்னாடி அனுபவிச்சிங்க, இல்லைன்னு சொல்லலை. வாழ்க்கையில் பலரும் தாங்க முடியாத கஷ்டங்கள்லாம் நீங்கள் அனுபவிச்சிங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள் இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. பிறந்ததுலேருந்து கஷ்டத்தை மட்டும் தான் சார் அதிகமாக பார்த்துருக்கோம். என்ன ஏதுன்னே தெரியாமல், எதை அப்படி சால்வ் பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு குழந்தை மாதிரியே எங்களை மூவ் பண்ணிட்டாங்க. பெற்றவங்களாக இருக்கட்டும், திருமணத்திற்கு பிறகுமா இருக்கட்டும், இதை செய்யலாம் அப்படின்னு எங்களோட விருப்பத்துக்கு செய்ய முடியலையே சார். என்ன இருந்தாலும் ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்போது அதுக்கு ஒரு முடிவுன்னு இருக்குமே, அந்த மாதிரி முடிவுகள் என்ன நாங்கள் எதுவுமே பார்க்கலையே சார் அப்படிங்கிறவங்க இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன செய்தால் உங்கள் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. சார் நிறைய பேர் கேட்டுருந்த ஒரே கேள்வி, சார் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, நடுவில் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் வந்துச்சு, அந்த ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ரொம்பவே கொஞ்சம் வாழ்க்கையில் மாற்றம் தெரியுது. ஒரு சிலருக்கு அது பாசிட்டிவாக போய் முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க மிதுன ராசிக்காரர்களே. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி மீள்றது? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பணம் சம்மந்த மாதிரி நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி எந்த ஒரு பரிகாரம் சொல்ல போகிறதில்ல. இது காலங்களை பொறுத்தவரை காலத்திற்கு தகுந்தாற் போல் நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் தாங்கியிருக்கீங்க, அது பெரிய கஷ்டமாக வராது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம் அப்படின்னா தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சும்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய கஷ்டம் கஷ்டங்கள் வந்து உங்களோட உயிரையோ உடலையோ உடமையோ உங்களோட குடும்பத்தையோ தொடாமல் தூரமாக விலகி போயிடும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களுக்கான பரிகாரங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை வீட்டிலேயே எளிமையாகவும் பண்ணிடலாம். சரி சார், இந்த மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் குல குலதெய்வத்தினுடைய அருள் பெற்ற ராசி. இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் குலதெய்வத்தை போய் நேர்லேயே கும்பிடல அப்படின்னாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வம் வந்து எப்பயுமே துணை இருக்கும். பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நிறைய நிறைய இடத்துல நோட் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அடுத்து என்ன செய்யணுமோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு தீமைகளோ ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிங்கிற பட்சத்தில், ஒரு நன்மையோ உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை ஏதோ ஒரு இன்டிமேஷன் வந்து உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு அறிகுறியாக காட்டும். இது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அறிகுறி. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எப்படா சரியான லக்குடா உனக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, எப்படியோ தப்பிச்சுக்கிட்டடா அப்படிங்கிற ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க. இந்த வார்த்தையை நீங்கள் கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் கேட்டிருப்பீங்க. இப்படி நடந்திருந்தால் இது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உண்மையாக பொய்யான்னு சொல்லுங்கள். அப்படி நடக்கலை அப்படின்னாலும் உங்களுடைய எல்லை மீறிய சில பிரச்சனைகள் நீங்கள் வந்து சில இழப்புகளை பக்கமாக சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்புகள் வந்து உங்களுடைய காலத்தின் கட்டாயம், அது எந்த இது பண்ணாலும் அதை சரி பண்ணியிருக்க முடியாது. இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை கூட அதை எப்படா சரி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து தவிச்சு நிற்கும் போது ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்கும். நீங்களே யோசிப்பீங்க, சார் இதுலேருந்து எப்படி வெளியே வந்தனே தெரில, எனக்கே தெரில சார், ஆனால் தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்குலாம் அவங்களை வந்து யோசிச்சு வச்சுப்பாங்க. அது நீங்களா வெளியே வரல, கடவுள்னால வெளியே வந்தீங்க. ஸோ அதான் ஒரு மிகப்பெரிய விஷயம்.
சார் நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏதாவது இதில் சந்தேகம் இருக்குது, ஃபோன் மூலமாகவே நாங்கள் வந்து பேசி தீர்த்த முடியுமான்னு. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த வகையான சந்தேகமாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் இந்த காதல் பிரச்சனை, திருமண பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, நிறைய பேர் ஒருத்தர் மேலே குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது, அவங்க வந்து அன்பு இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நிறைய வகையான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் எல்லாமே சொல்யூஷனாக ஃபோன் மூலமாகவே உங்களுடைய குறைகள் எல்லாத்தையுமே வந்து தீர்த்து உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த தேதி இது மட்டும் இருந்தால் போதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடக்க வைக்கிற அளவுக்கு இந்த பிரபலமான ஜோதிடர் உங்களுக்கு எல்லா வகையான விஷயங்களும் செய்து கொடுப்பார். அவரோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கோம், யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த வகையான கேள்வியாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தனிப்படையான ஜோதிடம் மூலமாகவே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஃபோன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இதெல்லாம் ஓகே. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி ஒன்றும் தெரியலையே சார் அப்படிங்கிறவங்க ஒரு பட்சம். இன்னொருத்தர் ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி இன்டிமேஷன் கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பட்சம். இந்த ரெண்டு பட்சத்துலேயும் எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. என்ன தெரியுமா? இவங்களுக்கு எந்த அளவுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்குதோ பூர்வ ஜென்மத்தினுடைய தொடர்பும் அதிகமாகவே இருக்கும். பூர்வ ஜென்மத்தினுடைய தொடர்பு மட்டும் கிடையாது, உங்களுடைய முன்னோர்களுடைய பாவமோ புண்ணியமோ உங்களுக்கு வந்து அதிகமாகவே வேலை செய்யும். இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. எந்த இடத்துல போய் ஜோசியம் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சார் உங்களோட முன்னோரோட ஒரு இது இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, சின்ன சின்ன சாபங்கள் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எங்கே போய் சாமி கேட்டீங்க அப்படின்னாலும் அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்கு இது அதிகமாகவே பொருந்தும். ஏன்னா அந்த ராசியின் பால் அவங்களுடைய கட்டத்தின் பால் இது அதிகமாகவே பொருந்தும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசையும் அதிகமாக இருக்குது. அதான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, ஒருத்தர் தே ஒரு பிடிக்காத ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது தப்பாக இருந்தாலும் சரி, ச சரியாக இருந்தாலும் சரி, உங்களை ஒரு ஆட்டை ஆட்டி தான் வைக்கும். அது மாதிரி முன்னோர்களினுடைய பாவமும் சரி புண்ணியமும் சரி உங்களுடைய வாழ்நாள் முழுக்க உங்களை வந்து ஒரு நன்மையோ பாவமோ அது வந்து உங்களே தான் சுற்றிட்டு இருக்கும். உங்களை அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கள கூட அதிகமாக பாதிச்சிருக்காது, உங்களை தான் அதிகமாக பாதிச்சிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஃபேவரட் பர்சன், கடவுளுக்கே நீங்கள் வந்து ஃபேவரட் பர்சன், அதனால தான் உங்களை வச்சு செய்வார். இவங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். சார் என்ன சார் ஜாக்பாட்டு? நிறைய பேர் சொல்கிறாங்க உங்களுக்கு ஒரு லக் இருக்குது பரவாயில்லங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து டைம் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இது எதை வச்சு சார் நாங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறது அப்படிங்கிறீங்க. நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்த்துருப்பீங்க, கீழே ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வேணால் தனிப்படையான ஜோதிடம் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய தசாபுத்தி வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இப்போ ஜாக்பாட் அடிக்கிற டைம். இல்லை சார், ஒரே ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய பார்வை வந்து வேறு கோணலில் திரும்பிச்சு அப்படின்னா, கிரகத்தினுடைய பார்வை வேறு கோணலில் திரும்பிச்சு அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். இந்த ரெண்டுமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்துருக்கணும். ஏன் சார் இது ஒரே ராசி தான், ஏன் இப்படி வேரியேஷன் காட்டுது? ராசி ஒன்று தான், உங்களுக்கு லக்கினம் வேறு, நட்சத்திரம் வேறு, தசாபுத்தி வேறு, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு, அதே மாதிரி உங்கள் கூட பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு. இப்போ நீங்கள் தந்தையாக இருப்பீங்க, உங்களுக்கு மிதுன ராசியாக இருக்கும், உங்களுடைய மகன் இருப்பான், அவனுக்கு ஒரு கு குறிப்பிட்ட ராசியாக இருக்கும்.
ஸோ அந்த ராசியின் பால் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும்ல. ஸோ அப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. மிதுன ராசிக்கு ஜாக்பாட் அடிக்குது. ஜாக்பாட் அடிக்கும்போது கூட இருக்கிற ராசியும் ஓரளவு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுது, இருக்கக்கூடிய லொக்கேஷனும் கோஆப்ரேட் பண்ணுது, உங்களுடைய தசாபுத்தியும் கோஆப்ரேட் பண்ணுது. அப்போ நீங்கள் எடுத்தக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி. ஸோ இதுதான் வந்து அதோட லாஜிக்குங்க. மிதுன ராசிக்கு ரெண்டு வகையான விஷயங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதுக்கு தான் நான் கீழே வந்து ஃபோன் நம்பரே கொடுத்தேன். ஏன்னா தனிப்படையாக நீங்கள் வந்து கிளியராக வந்து கிளியர் கட்டாக வந்து இதுதான் இதுதான் சார் அடுத்து நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தசாபுத்தியும் இது இருந்தால் போதும், டக்குன்னு சொல்லிடலாம். ஒரே ஒரு ஸ்டெப்பு தான், டக்குன்னு உங்களை வந்து ஈஸியாக சொல்லிடலாம். சரி சார், இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ அப்படி ஒருவேளை உங்களுக்கு வந்து இல்லை ஜாக்பாட்டும் அடிக்கணும், இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு வகையான பரிகாரம் இருக்குதுங்க. அந்த ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் ராஜகுபேரர். சார் ராஜகுபேரர்னா யார் சார்? ராஜகுபேரன் தெரியும், குபேரன் பொம்மை எல்லாம் பார்த்துருக்கேன், குபேரன் தெரியும். ராஜகுபேரர் யார்? ராஜகுபேரர் அப்படிங்கிறவர் திருப்பதி ஏழுமலையானுக்கே வந்து கடன் தந்தவர். ஸோ இந்த ராஜகுபேரரை வணங்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒன்று அடிக்கும். நீங்கள் எப்படி அதிர்ஷ்டம் அப்படின்னா, ஏதோ ஒரு நீங்கள் வந்து ஒரு காய்க்கு குறி வச்சா, ஒரு கல்லுக்கு குறி வச்சா, ஒரு கல் எடுத்து ஒரு மாங்காய்க்கு குறி வச்சா மூணு மாங்காய் விழுவும். அந்த மாதிரி ஒரு லக்கு, நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் கோவிலில் பரிசு சீட்டு போட்டிருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரைஸ் விழுவும். ஏதாவது ஒரு தொழில் மூலமாக நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு லாபம் அதில் அதிகமாக வந்திருக்கும். வேறு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அது கிடைக்குதோ இல்லையோ, நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வேறு ஒரு கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வகையால் உங்களுக்கு வந்து லக்கு வந்து மேலே லக்குக்கு மேலே லக்காக அடிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரமாகவும் இருக்குது. அந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் எதுக்கு? வண்டி வாகனங்கள், சண்டை சச்சரவுகளில், குடும்ப ரீதியான பிரச்சனைகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும். தசாபுத்திகள் சரியாக இருந்தது அப்படின்னா மிதுன ராசிக்காரன் மாதிரி இந்த கொஞ்ச நாளில் ஹைலைட் அடிக்கிறோம் எவனுமே கிடையாது. தசாபுத்தி கொஞ்சம் பார்வை வந்து வேறு பக்கம் திரும்பிச்சு அப்படின்னா கஷ்டங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வந்துட்டோம் அப்படின்னாவே போதும், பெரிய கஷ்டங்கள்லாம் வராது. ஸோ அதை வந்து தெளிவாக முன்னாடி சொல்லிடுறேன். அதுக்கு தான் தனிப்படையான ஜாதகத்தை தெளிவாக பார்த்துருக்கேன். வேணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, தனிப்படையாக பார்த்துக்குவோம். நீங்கள் இதை விளம்பரமாக நினச்சாலும் சரி, ஏன்னா வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம் மிதுன ராசி ஜாக்பாட் அடிக்குது, இது அடிக்குது, டே எப்படி ரெண்டும் நடக்கும் அப்படின்னு கேட்குற கேள்விகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த ராஜகுபேரரை வணங்கும் போது, ஜாக்பாட் அடிக்கணும் அப்படிங்கும்போது, லா ராஜகுபேரரை வணங்கும் போது ஓம் ராஜகுபேரரே நமக, ஓம் ராஜகுபேரரே நமக, ஓம் ராஜகுபேரரே நமக. ஓம்ங்கிறது பிரபஞ்ச மந்திரம், ராஜகுபேரருங்கிறது மிகப்பெரிய ஒரு செல்வத்தினுடைய அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த செல்வத்தினுடைய அதிபதியை சொல்லி நமக அப்படிங்கிறத ஒரு வாழ்த்தி கூப்பிட்றது. ஸோ இப்படி கூப்பிட்டு உங்களுக்கு என்ன தேவை, இந்த ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன், ஒரு தொழில் தொடங்க போகிறேன், அந்த தொழிலில் எனக்கு அதிக லாபம் வரணும் அப்படின்னு நீங்கள் வந்து வணங்கணும். ஸோ இதன் மூலமாக பல நன்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க.
வீட்டில் ஃப்ரீ டைம்லலாம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த இறைவனை பேரை சொல்லி ஓம் துர்க்கையம்மனே போற்றி, ஓம் துர்க்கையம்மனே போற்றி, ஓம் துர்க்கையம்மனே போற்றி அப்படின்னு மூணு டைம் கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் இருக்கும்போது கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படி இல்லைனா, இல்லை சார் நான் நிறைய டைம் கூட சொல்கிறேன், பதினோரு டைம் சொல்லுங்கள். தினம் தினம் பதினோரு டைம் சொன்னால் ரொம்பவே நல்லது. ஃப்ரீ டைமில் இருக்கும்போது மூணு மூணு டைம் சொல்லுங்கள். இதை சொல்லிவிட்டு எந்த பிரச்சனையும் வராமல் எங்களை பார்த்துக்கணும். நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் எங்களுக்கு கொடு அப்படின்னு கண்டிப்பாக இறைவனை வணங்குங்க. மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். பல பிரச்சனைகளிலிருந்து கடவுள் அதை சரி பண்ணி கொடுப்பார். எந்த பிரச்சனையும் வராமல் சரி பண்ணி கொடுப்பார். துர்க்கை அம்மன் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சரி பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம், மிகப்பெரிய அருள் பெற்றவர். ஸோ அந்த அம்மனை வணங்குனீங்க அப்படின்னா எந்த ஒரு மரண பயமும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. உடல் ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி உயிர் ரீதியாக நல்ல ஆயுள் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே துர்க்கை அம்மன் நமக்கு நல்ல விஷயமே நமக்கு வந்து தருவார். ஸோ இதான் வந்து துர்க்கை அம்மன் வழிபாட்டுக்கான ஒரு முக்கியமான விஷயம். இது இரண்டையும் செய்து கண்டிப்பாக நீங்கள் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெய் விளக்கு போட்டுருங்க. ரெண்டு நெய் விளக்கு பற்ற வச்சு அந்த அம்மன்கிட்ட வேண்டி எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக பார்த்துக்கோன்னு வேண்டிட்டு வரணும். ஸோ இதை வந்து மிகப்பெரிய நன்மை திறக்க வேண்டிய நன்மை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரபஞ்ச மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நடந்தது அப்படின்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணி பன்னிரெண்டு நாட்களில் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அடுத்த பன்னிரெண்டு நாட்கள் கழித்து உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும் உங்கள் லைஃப்பில். சார் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சுது, நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சுது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதை அடுத்த வீடியோவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுவீங்க. சரி சார், வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாக உங்களுடைய பிரச்சனை சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் அதிலே கொடுத்துருப்போம் ஸ்க்ரீன்லேயே. யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.